வணக்கம். சிம்ம ராசிங்க, காட்டுக்கு ராஜா சிங்கங்க. பன்னிரெண்டு ராசிகள்ல தலைமை பீடமாக இருக்கக்கூடியது, எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு குருவாக இருக்கக்கூடியது, ஒரு தலைவனாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. எந்த சபைக்கு போனாலும் தான் தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்க? உங்களுடைய வீட்டுலங்க சிம்ம ராசி உங்களுடைய வீட்டுல கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ப்ப கிரகம் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். சூரியனுக்கு நேராக பகை பெற்ற ஒரு கிரகங்க கேதுன்னு சொல்லக்கூடிய கிரகம். பாற்கடலை கடைஞ்ச பொழுது காட்டி கொடுக்கப்பட்டதுனால கேது வந்து சூரியனுக்கு பகையாவே மாறி போனார். அது மட்டும் இல்லை, இந்த ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆறாவது வீட்டுல சஞ்சாரம் பண்றாரு. அதே போல சனி ராகு ஏழாவது வீட்லயும் சனி எட்டாவது வீட்லயும் உங்களுக்கு சனி சஞ்சாரம் பண்றாரு. அஷ்டம சனி, ராகு சஞ்சாரம் கும்பத்துல, கேது உங்க வீட்டுக்குள்ளேயேங்க. இப்படி ரொம்ப இடுபடியான ஒரு கெடுக்கு புடியில வந்து சிம்ம ராசிக்காரர்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இருக்குங்க? சமாளிப்பீங்களா? எழுபது சதவீதம் உங்களுக்கு நன்மையாக தாங்க இருக்குதுங்க. நீங்க பாருங்கங்க, எழுபது சதவீதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கிறது. ஆஹ் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வராமல் இருந்த சில விஷயங்கள் ரொம்ப தடங்களாகி போனது, உங்களோட வியாபாரத்துல அப்படியே வராம போன ஒரு தொகை இந்த காலகட்டத்துல உங்களுடைய கதவை தட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு அல்லது அவங்களுடைய விவாக ஆதி சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு மறுமலர்ச்சி, அப்படியே கடல்ல வந்து கையால நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்த மாதிரியான ஒரு பிரமிப்பான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய காலங்க. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் எதுலேயும் நிதானமா இருங்க. முயற்சிக்கு தக்கபடி வாழ்க்கையில வெற்றி, மேன்மை, புகழ், கீர்த்தி இதெல்லாம் கண்டிப்பாக அமையக்கூடிய காலங்க. ஆனா மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மூன்றாவது நபருடைய விஷயங்களுக்காக வேண்டி நீங்க போயிட்டு வந்து இல்லை அவங்க கொடுக்கலன்னா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாமீனை நீங்க ஏற்றுக்கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சரியாக வராது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். இரவு நேர பயணங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது. பெண்களாக இருந்தால் தனி வெளியே செல்லக்கூடிய எங்க சென்றாலும் சரி உங்க கைப்பையில கவனம் இருக்கணுங்க. முக்கியமான தஸ்தாவேஜுகள், நகை நட்டுகளை வந்து உங்க கைப்பையில ஹேண்ட்பேக்கில் வைக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. இந்த காலகட்டத்தில் இந்த சனி உங்களுக்கு எட்டாவது பாவத்திலையும் இந்த ராகு ஏழாவது பாவத்திலையும் சஞ்சாரம் பண்றதுனால, ராகு உங்களுக்கு ஜென்மத்திலேயே சஞ்சாரம் பண்றதுனால திருட்டு பயம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
பைரவர் வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. பைரவருக்கு ஒரு விளக்கு இருக்கு இல்லையா, சாதாரணமா அது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பைரவர் எண்ணெய் வாங்கி பைரவர் விளக்கு வாங்கி இந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்குள்ள நாளுங்க, சூரியனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே வருது. அதனால நீங்க ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தை கணக்கு பண்ணி அதுல வந்து நீங்க பைரவர் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப பிரம்மாண்டமான உச்சத்தை நீங்கள் கண்டிப்பாக தொடக்கூடிய காலமா இருக்கும். உங்களோட வீட்டு வாசல்ல வந்து அஸ்வரூட எந்திரம், கந்திஷ்டி கணபதி எந்திரம், தத்தாத்திரேயர் எந்திரம், இது மூணு சேர்ந்தா போல இருக்கக்கூடிய குதிரை லார்த்தை வைங்க. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. திடீர் தனப்பிராப்தி. எல்லாருக்கும் அந்த போட்டி பந்தயம், அந்த லாட்டரி இருக்கு இல்லையா, அதுல கூட சில பேருக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும் சிம்மராசிக்காரவங்களுக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த ஒரு வாய்ப்பு கூட பிரகாசமாகத்தான் இருக்கிறது. நன்றிங்க.